சின்ன முருகைய சிங்கார முருகைய.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மினி விளாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்து மாலை போட்டு இதோட எத்தனை நாள் எனக்கு தெரியல, நான் கணக்கு பார்க்கல. ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அது அதுக்கு அந்த மாலை போட்டு அவன் வந்து வேலைக்கு போயிருந்தான் இல்லையா? ஸோ அதனால் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து வந்துட்டான். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஒரு மினி விளாக் எடுப்போமேன்ட்டு வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதோட வீடியோஸ் தான் இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களாம் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. விளாண்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்து பூவெல்லாம் போட்டு சாமிக்கு வந்து பத்தி சூடெல்லாம் காமிச்சிட்டு இருக்கான். ஸோ காமிச்சிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து நாங்களும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்றோம். ஸோ சாப்பாடு வந்து என்ன பார்த்திங்கன்னா சாதம், சாம்பார், அப்பளம் மட்டும் தான் பொரிச்சிருந்தோம். ஸோ வேறு எதுவுமே இந்த சாப்பாடு எதுவும் எதுவும் எதுவுமே வைக்கல. ஏன்னா நாளைக்கு வந்து கார்த்திகை இல்லையா? ஸோ அதனால் வந்து நாளைக்கு வந்து பாயசம் கீசம் எல்லாம் வந்து நல்லா எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறலாம். அதனால் வந்து இன்றைக்கி வந்து இருக்கிறத வச்சு அட்ஜ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். நாளைக்கு தான் எங்கள் அம்மா காயெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாமே வந்து நல்லா நாளைக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ நாளைக்கு நான் விளாக் எடுப்பேன். ஸோ நாளைக்கு வீடியோ வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோக்கு வந்து முடிஞ்சளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ என் மகனுக்கு பாருங்கள், எங்கள் அம்மா திருநீர் வச்சுருக்கோம், என்னடா அப்படின்ட்டு பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் என் தம்பியோட ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான். அவன் என் தம்பி தான். அவன் வந்து பிறகு அவன் சாமி கும்பிட்டு போனான். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே. வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து எங்களுக்கு மினி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்ன சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஓகே, பை, டாடா.